வாய் மூடி சாப்பிடுங்க. உள்ளே அந்த காற்று வந்து புகாத அளவுக்கு நல்லா வாய் இருக்க மூடி நல்லா மென்று சாப்பிட்றப்போ நம்மளுக்கு சுகர்னுடைய லெவல் வந்து நம்மளுக்கு நல்லா குறைய ஆரம்பிக்கும். டெய்லி வந்து காலை ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் மாதிரி போங்க. அப்படி இல்லாட்டி இட்லி, தோசை, பிரியாணி, பரோட்டா அது மாதிரிலாம் ஏதாவது சாப்பிட்டுட்டு காலையில் சுகர் டெஸ்ட் எடுத்து பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நான் சொல்கிற முறை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. சரியா? அதில் நம்ம ஈஸியாக நம்ம வெளியே வந்துடலாம். சாப்பிடும்போது எப்பயுமே கீழே உட்காந்து சம்பளம் கூட்டி சாப்பிடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் சாப்பிடும்போது நல்லா மென்று வாய் மூடி சாப்பிடுங்க. உள்ளே அந்த காற்று வந்து புகாத அளவுக்கு நல்லா வாய் இருக்க மூடி அது நல்லா மென்று சாப்பிடுங்க. நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னா அது எல்லாமே மென்று நம்ம கூழ் மாதிரி நம்ம நல்லா வாயிலே மென்று அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே விழுங்கவே செய்யணும். அப்படி இருக்கப்போ நம்மளுக்கு சலைவரி அமிலேஸ் வந்து நம்மளுக்கு பாதி ஃபுட்ஸை வந்து நம்மளுக்கு வாயிலே நம்மளுக்கு வந்து டைஜஷன் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ அதுலேயும் நம்மளுக்கு வந்து நல்லா மென்று சாப்பிட்றப்போ நம்மளுக்கு சுகர்னுடைய லெவல் வந்து நம்மளுக்கு நல்லா குறைய ஆரம்பிக்கும். அது சாப்பிடும்போது அதுக்கப்புறமா வந்து சாப்பாடுக்கு நடுவில் வந்து தண்ணி குடிக்காதீங்க. ஒரு சில பேர் வந்து எனக்கு தொண்டைக்குள்ளே இறங்க மாட்டேங்குது, வைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு உணவுக்கு நடுவில் வந்து தண்ணி குடிச்சு குடிச்சு உணவு வந்து முழுங்குவாங்க. அந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க. அதே மாதிரி பசி எடுத்ததுக்கப்புறம் சாப்பிடுங்க. பசி வர வரைக்கும் சாப்பிடாம இருங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. பசி நல்லா வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து உணவுகள் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப அதிகமான அளவில் இறைச்சிகள் வந்து நைட் டைமில் வந்து எடுத்துக்காதீங்க. எப்போ நல்லா டைஜஷன் பவர் நல்லா ஜாஸ்தியாக இருக்கோ அப்போ பார்த்துட்டு நல்லா பசி இருக்க டைம் வந்து எடுத்துக்கோங்க. அது எல்லாமே அளவுக்கு அதிகமாக வந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். டெய்லி வந்து காலை ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் மாதிரி போங்க. அப்படி இல்லாட்டி ஏதாவது உடல் பயிற்சி ஏதாவது சின்ன சின்ன உடல் பயிற்சி வந்து ஏதாவது செய்யலாம். சர்வாங்காசனம் அந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்மளுக்கு வந்து கணையம் வந்து நம்மளுக்கு நல்லா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்டிமுலேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் பண்ணலாம். அதே மாதிரி வாக்கிங் அந்த மாதிரி மைல்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் பண்ணிங்கன்னா கூட போதும். உங்களுக்கு நல்லா உடம்பு வந்து நல்லா வேர்த்துருச்சு அப்படின்னாவே நல்லா அந்த சுகர்னுடைய லெவல் எல்லாமே நல்லா குறைய ஆரம்பிக்கும். இல்லை ஏதாவது ஒரு வேலைகள் வந்து நீங்கள் நல்லா ஃபாஸ்ட்டாக செய்யும்போது நல்லா உங்களுக்கு அந்த எனர்ஜி எல்லாமே நல்லா உங்களுக்கு பேர்ன் ஆகி நம்மளா செல்ஸ் வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிருச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு பிளட்டில் வந்து சுகர்னுடைய லெவல் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்காது. அதுக்கப்புறம் வந்து நல்லா சீசன் டைம் வந்து நவாப்பழம் அது மாதிரிலாம் கிடச்சிது அப்படின்னா நல்லா கொட்டையோட மென்று சாப்பிடுங்க. அது சாப்பிடும்போது நல்லா நம்மளுக்கு பிளட் சுகர்னுடைய லெவல்ஸ் வந்து நார்மலாக இருக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நைட் டைம் வந்து கொஞ்சம் இயர்லியாக சாப்பிட்ருங்க. ஒரு 7 மணி அந்த மாதிரி அளவில் வந்து சாப்பிட்ருங்க. பசி வந்தோடனே அந்த அந்த டயத்துக்குள்ளேயே சாப்பிட்ருங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து சாப்பிடணும் அப்படின்னு பசி ஏதாவது எடுத்தது அப்படின்னா மைல்டாக ஃப்ரூட்ஸு, பப்பாளி அந்த மாதிரி ஏதாவது ஃப்ரூட்ஸ் மட்டும் நைட் டைம் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஹீட்டான ஃப்ரூட்ஸு, பப்பாளி, பைனாப்பிள் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. குளிர்ச்சியான ஃப்ரூட்ஸ் ஏதாவது எடுக்கும்போது நைட் டைம் சில பேர்த்துக்கு சளி பிடிச்சாலும் பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பசியும் வந்து உங்களுக்கு கட்டுப்படி ஆயிரும். அதே மாதிரி உங்களுக்கு பிளட்டில் வந்து சுகர்லோடைய லெவல் வந்து ஜாஸ்தி ஆகாது. நிறைய பேர் வந்து தப்பு பண்ணுறது என்ன அப்படின்னா நைட் வந்து லேட் நைட்டாக வந்து ஒரு 10 மணி 11 மணி அளவுக்கு இட்லி, தோசை, பிரியாணி அந்த மாதிரி நிறைய பரோட்டா அது மாதிரிலாம் ஏதாவது சாப்பிட்டுட்டு காலையில் சுகர் டெஸ்ட் எடுத்து பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 3 hours 4 hours கழிச்சு எடுக்கும்போது திரும்ப நம்மளுக்கு வந்து அந்த லெவல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து நார்மலாகி வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால நம்ம டயட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுக்கு சுகர்னுடைய லெவல்ஸ் வந்து காமிக்கும். ஃபஸ்ட்டு அந்த டயட்டும் நம்ம வாழ்க்கை முறைகளையும் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சுகர்லேருந்து நம்ம வெளியேறி வந்துடலாம்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமல் பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமாம்,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன்.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் இல்லை, இருமல் வந்து சளி வருது.
சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கும். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address: No. 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.